வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு ஒரு காணொலியை பார்க்கிறது என்பது இணையத்தில் ஒரு போர் குறித்ததான ஒரு காணொலி. அது நம்ம எவ்வளவோ கொடுமைகளை ஈழத்தில் நடந்ததை நம்ம பார்த்துட்டோம். குடும்பங்கள் கொத்து கொத்தாக கொல்லப்பட்டதை பார்த்துட்டோம். கிளஸ்டர் குண்டு போட்டு எல்லாத்தையும் காலி பண்ணதை நம்ம பார்த்தோம். குழந்தைகளும் பெரியவர்களும் பெண்களுமாக முதியவர்களுமாக கொத்து கொத்தாக இறந்தவர்கள் புதைக்கப்பட்டதை நம்ம பார்த்தோம். அதற்கு சற்றும் சளைக்காத ஒரு நிகழ்வு தான் தற்போது நடந்து கொண்டிருக்கிறது. இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனர்களுக்கும் இந்த Palstine பகுதியில் நடந்து கொண்டிருக்கின்ற அந்த போரினை குறித்து தான் பேசுகிறேன். ஹமாஸ் தீவிரவாதிகளும் தாக்குதல் நிறுத்துவதாக தெரியவில்லை, Israel இராணுவமும் தாக்குதல் நிறுத்துவதாக தெரியவில்லை. நெஞ்சம் கனக்க வைக்கும் காணொலி என்னன்னு கேட்டீங்கன்னா, புதிதாக பிறந்த இரட்டை குழந்தைகள், அந்த மனைவிக்கு அந்த பிரசவத்திற்கு உண்டான அந்த காயங்கள் கூட, அந்த சோர்வு கூட நீங்கவில்லை. இந்த போரின் காரணமாக அவர்கள் இடம்பெயர்கிறார்கள். கணவர் அந்த குழந்தைகளையும் தன் தாயாரையும் தன் மனைவியையும் விட்டு விட்டு குழந்தைகளுக்கு பர்த் சர்டிஃபிகேட் வாங்குறதுக்காக ஹாஸ்பிட்டல் போறார். போய் திரும்பி வந்து பார்த்தா தான் வீடே இல்லை. அந்த பச்சிளம் குழந்தைகளும் அந்த நபருடைய குடும்பமும் அழிக்கப்பட்டிருக்கிறது. நிறைய கதைகள் இருக்கு. இதுவரையில் பதினாறாயிரம் குழந்தைகளும் பதினோராயிரம் பெண்களும் இறந்திருக்கிறதாக கூறுகிறார்கள். இதில் ஆண்களுடைய கணக்கு வரவில்லை என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். ஹமாஸ் தீவிரவாதிகளை பற்றி நம்ம சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. ஆனா இஸ்ரேலை பார்த்து ஒரு கேள்வி கேட்கலாம். பன்னெடுங்காலங்களுக்கு முன்பாக சிதறடிக்கப்பட்டீர்கள், உலகில் பல பகுதிகளுக்கும் சென்று வாழ்ந்தீர்கள் நாடோடிகள் போல. ஹிட்லராலும் கொடுமைப்படுத்தி கொல்லப்பட்டீர்கள். உங்களுக்கு அந்த வலி மிக அதிகமாகவே தெரியும். பிறரை விட இஸ்ரேலியர்களுக்கு, யூதர்களுக்கு அந்த வலி மிக அதிகமாகவே தெரியும். கொத்து கொத்தாக கொல்லப்பட்டார்கள். கிறிஸ்தவ மதத்திற்கும் இஸ்லாமிய மதத்திற்கும் தாய் மதமாக இருக்கிற யூத மதம் உருவாகியது அந்த பகுதியில்தான். உலகிற்கே அமைதியை போதித்த இயேசு கிறிஸ்து பிறந்து வளர்ந்ததும் அந்த பகுதியில்தான். ஆனால் இன்று வன்முறை காடாக மாறி நிற்பதும் அந்த பகுதிதான். ஹமாஸ் தீவிரவாதிகளுக்கு ஒரு பக்கம் ஈரான் உள்ளிட்ட நாடுகள் ஆதரவு கொடுக்கின்றன, இஸ்ரேலுக்கு ஒரு பக்கம் அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள் ஆதரவு கொடுக்கின்றன. இவர்கள் இருவரும் அடித்துக் கொள்வதில் பாதிக்கப்படுவது என்னவோ இந்த நாடுகளில் இருக்கிற தலைவர்கள் அல்ல, பொதுமக்கள் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அப்பாவிகள் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. சிந்துகின்ற ஒவ்வொரு ரத்தமும் சமாதானத்திற்குரியதாக இருக்க வேண்டுமே தவிர இது என்னுடைய எல்லை, இது என்னுடைய தேசம் அப்படிங்கிறத உறுதிப்படுத்துற ஒரு போராக இருக்கக்கூடாதுன்னு தான் நம்ம விரும்புறோம். இஸ்ரேலியர்களுக்கான எல்லைகள் பிரிக்கப்பட்டு விட்டன, பாலஸ்தீனர்களுக்கான எல்லைகள் பிரிக்கப்பட்டு விட்டன. இதுக்கு பிறகு இது ஏடாது ஓ இடம் அடிச்சுக்கிட்டு இல்லாம அமைதியை, சமாதானத்தை அந்த மக்களுக்கு அளித்தால் என்ன இருவரும்? இஸ்ரேலியரும் பாலஸ்தீனர்களும் ஒன்றாய் வாழ்ந்தால் என்ன? இஸ்ரேலியர்களுக்கு கண்டிப்பாக தேசத்தின் வழியும் தெரியும். Israel தேசத்திலிருந்து சிதறடிக்கப்பட்ட பின்பு தன் தாய் மண்ணை அவர்கள் மீண்டும் வந்து சேர்ந்து அந்த இடத்தெல்லாம் பிடிச்சி வாங்கி அங்க ஒரு நாட்டை உருவாக்காங்க. எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்கன்னு அவங்களுக்கு தெரியும். அதே நிலை பாலஸ்தீனர்களுக்கு கொடுக்க வேண்டுமா? தயவு செய்து மேற்கொண்டு என்ன பேசுறதுன்னு புரியல. ஏன்னா அந்த காணொலி மனதை ரொம்ப பாதிச்சிருக்கு. தன் இரு குழந்தைகளை இழந்து, தன் மனைவியை இழந்து, அந்த தகப்பனுடைய கையில் இருக்கிறது பர்த் சர்டிஃபிகேட் மட்டும்தான் இருக்கு. இது மாதிரி எத்தனை குழந்தைகளை இழந்து தகப்பன்கள் தள்ளாடி கொண்டிருக்கிறார்கள் தெரியுமா? பிறந்த குழந்தைக்கு தாய் இறந்து போயிட்டா, அப்பா இறந்து போயிட்டான், பால் கொடுக்க ஆள் கிடையாது. அதை அந்த Palstine தூக்கி காமிச்சு கேட்கிறார், அந்த குழந்தைக்கு யார் பால் கொடுக்க போறீங்க, யார் கொடுப்பீங்க, இந்த குழந்தை யார் வளர்ப்பீங்கன்னு கேட்கிறார். எந்த யுத்தங்களும் சமாதானத்தை நோக்கி போவதே கிடையாது, அழிவை நோக்கி மட்டும்தான் போகின்றன என்று சொன்னால் மிகையல்ல. அன்பினை போதித்த மார்க்கத்தை பின்பற்றுகின்ற இருவரும் அந்த அன்பினை மட்டுமே முன்னாக கொண்டு இந்த யுத்தத்தை முடிக்க வேண்டும் என்பது நம்முடைய அவாவாக இருக்கிறது. உலகில் அமைதியை விரும்புகின்ற ஒவ்வொருவருடைய அவாவாகவும் இருக்கிறது. இஸ்ரேலிய பிரதமர் அவர்களுக்கும் ஹமாஸ் அமைப்பினருக்கும் நாம் வைக்கின்ற வேண்டுகோள் ஒன்றே ஒன்றுதான். தயவு செய்து ஆயுதங்களை கீழே போடுங்கள். உங்கள் ஆயுதங்களில் பூக்கள் பூக்கட்டும். அங்கு இருக்கின்ற குழந்தைகளும் பெண்களும் நல்லோர்களும் செழித்து வாழட்டும். யூதர்களும் பாலஸ்தீனர்களும் கைகோர்த்து வாழ வேண்டும் என்பதை நம்முடைய அவாவாக இருக்கிறது. உலகுக்கே அமைதியை சொன்ன மண்ணிலிருந்து இரத்த வாடை அடித்துக் கொண்டிருக்கிறது. இந்த போக்கு நிறுத்தப்பட வேண்டும். யுத்தங்கள் ஓய வேண்டும். தளிர்களின் சிரிப்பு அங்கு கேட்கப்பட வேண்டும். ஆவண செய்யுங்கள் தலைவர்களே. நன்றி, வணக்கம்.